Madam madam.
என்ன?
நோவுக்கு ஸ்பெல்லிங் சொல்ல முடியுமா?
இங்கிலீஷ்ல ரெண்டு நோ இருக்கு. எந்த நோக்கு ஸ்பெல்லிங் வேணும்?
இங்கிலீஷ்ல ரெண்டு நோ இருக்கா? எனக்கு எங்க Tamil வாத்தியார் சொல்லியே கொடுக்கலையே. இந்த ரெண்டு நோ சொன்னீங்களே, இதுல எந்தெந்த நோன்னு சொல்ல முடியுமா?
KNOW ஒரு நோ, NO ஒரு நோ.
NO நோன்னு சொன்னீங்களே, அதுக்கு ஸ்பெல்லிங் கேட்டேன்.
அதுக்கு அதான் என் ஸ்பெல்லிங். ஏன் என் உயிர் எப்படி எடுக்கிற?
இப்ப புரியுதா? இப்ப புரியுதா நான் ஏன் உங்க உயிர் எடுக்கணும்னு?
புரியலையே.
உங்களுக்கு புரியாது, புரியவே புரியாது. எனக்கு புரியும். ஏன்னா நான் உங்களை காதலிக்கிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன், ஐ மீன் லவ் பண்றேன்.
லவ் பண்றீங்களா? அப்ப வாங்க, கொஞ்சம் கூட வாங்க.
நீங்க கூப்பிட்டு நான் வரலன்னா அது டேமேஜ் ஆயிருமே.
வாங்க வாங்க.
வர்றேன், வந்துதான் போச்சு.
சார்.
என்னம்மா
இந்த ஆளு
வணக்கம் சார்.
ஓ, என்னம்மா?
இந்த ஆளு என்கிட்ட வந்து என்னென்னமோ பேசுறான் சார், கொஞ்சம் என்னன்னு கேளுங்க.
யோ, நீ வேலை பாக்குறதோ பக்கத்து ஆபீஸ், தினம் எங்க ஆபீஸ்ல வேலை செய்யற பொண்ணை ஏன் இப்படி வந்து தொந்தரவு பண்ற?
எனக்கும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதனாலதான் கேக்குறேன், உங்க ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுங்க.
என்னது
வேலை வேலை இல்ல இல்ல, நீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்க தெய்வீக காதலை நீங்க பிரிக்க பாக்குறீங்க.
ஏமா, அவன் தான் தெய்வீகம் அது இதுங்கிறானே, அவனுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துட வேண்டியதானே?
Thanks.
உருளைக்கிழங்காட்டம் ஒரு உருவம், இத்த எப்படி சார் கட்டிக்கிறது?
ஆமாமா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். இவன் எப்படி கட்டிக்கிறது?
ஏன் சார் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. திஸ் கேல கல்யாணம் பண்ணிக்கிட்டு திஸ் ஆபீஸ்ல திஸ் டேபிள்ல ஒன்னா உட்காந்து டைப் அடிக்கல. என் பேர் மன்மதன் இல்ல சிலை.
ஹலோ, பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல். உடனே வந்தா உடனே ஓட்டிட்டு போயிடலாம்.
வேலையை பாருங்கய்யா.
ஆமாமா, பூ வாங்கிட்டு போங்கம்மா.
சரி, 2 முழம் கொடு.
ஐயா வாங்க ஐயா, ஒரு ரூபாய்க்கு 2 முழம் தரேன்.
நோ பூ. இந்த செருப்பை பாத்துக்க, நான் வந்துடுறேன்.
என்ன சுத்தி சுத்தி வரான்?
பூ வாங்கிட்டு வந்தீங்களே, என்ன அம்மனுக்கா?
இல்ல, அனுமா இருக்கு.
நில்.
நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு பிறகு செல்.
என்னையா?
என்ன பார்த்து அனுமார்னு சொன்ன?
ஆமா ஆமா ஆமா.
நல்லா யோசிச்சு சொல், என்ன நேரா பார்த்து சொல்.
நேர்ல என்ன, சைடுல பார்த்தாலே அனுமார் தான்.
ஓ my God, என்ன பார்த்தா அனுமார்னு சொல்லிட்டு போற? நான் ஒரு ஸ்ரீராமச்சந்திரன் நாயி, உன் கழுத்துல தாலிய கட்டல, என் பேரு மன்மத இல்ல. எம்மா விரலு போச்சே. ஆஞ்சநேயா. என்ன அப்பனே ஆஞ்சநேயா, ஆப்டால் அந்த ரதி பொண்ணு என்ன பார்த்து அனுமார்னு சொல்லிட்டா. உன்ன சொன்னா என்ன, என்ன சொன்னா என்ன? உனக்கு கொஞ்சமாவது ரோசம் இருக்கா? ரோசம் இருந்தா உன் பக்தனை இப்படி எல்லாம் சோதிப்பியா?
ஏய், சோதிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல் சொரியறதை நிறுத்துறா.
யாரு ஆஞ்சநேயரா பேசுறது?
ஆமாண்டா.
என்ன மரியாதையே இல்ல.
உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியுமா? என்ன பிரச்சனை சொல்லு.
அது ஒண்ணு இல்ல ஆஞ்சநேயா, நான் ஒரு பொண்ணை மானசீகமா லவ் பண்றேன். நீ தான் எங்க தெய்வீக காதல நிறைவேற்றி வைக்கணும்.
பெரிய ஸ்ரீராமச்சந்திரன் நீ, அவ பெரிய சீதா பிராட்டி. உங்களுக்காக பல கடலை கடந்து அந்த சஞ்சீவி மலையை போய் நான் தூக்கிட்டு வர்றேன்.
ஏன் உன் பக்தனுக்காக இதை கூட செய்யக்கூடாதா?
ஏய், ஒன்னா நீ இந்த கோயில் இரு, இல்லன்னா நான் இந்த கோயில் இருக்கேன். ரெண்டு பேரும் ஒரே கோயில் இருந்தோம்னா சரிப்பட்டு வராது.
You two Anjaneya, நீயுமா என்னைய கிண்டல் பண்ற? இப்ப சொல்றேன் கேட்டுக்க, சேலஞ்ச் பண்றேன். இதே சன்னிதானத்துல அந்த பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டல, என் பேரு எம்மா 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 ஓடிடுறேன். ஐயோ ஐயோ ஐயோ, அந்த ரதி பொண்ணு வராள. முதல்ல அனுமார்னு சொன்னா, இந்த குளத்தோட பார்த்தா பெரிய அனுமார்னு சொல்லுவா. ஐயோ பின்னாடியே வராளே.
ஆஞ்சநேயா, உன்ன மாதிரியே ஒருத்தன் என்னை சுத்தி சுத்தி வரான். எக்காரணத்தை கொண்டும் நான் அவன் கையில மட்டும் சிக்கவே கூடாது. அதுக்காக தான் நான் உனக்கு வெண்ணையை சாத்த போறேன். ஆஞ்சநேயா, இந்த கற்பூரத்தம் கையில கொளுத்தி வேண்டிக்கிறேன். என்ன இது சோதனையா இருக்கு ஆஞ்சநேயா? ஐயோ, ஆஞ்சநேயரே காணோமே. அப்படின்னா நான் என்ன பாக்கியம் செய்தவ? சாட்சாத் அந்த ஆஞ்சநேயரே எனக்கு காட்சி அளிச்சிருக்காரு. ஆஞ்சநேயா போகும்போது அந்த நெருப்பட்டியை கொண்டு போயிட்டாரு. அதை நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
என்னையா உடம்பு எங்கயா உடம்பு?
உடம்புக்கு முடியலீங்க.
ஓஹோ, இதத்தான் உடம்புன்னு சொன்னியா? ஏயா இந்த உடம்ப குணப்படுத்தி நீ என்னையா பண்ண போற?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
யோ, இதுக்கெல்லாம் உடற்பயிற்சி நிலையம்னு ஒண்ணு இருக்கு, அங்க போயா.
அவங்க தாங்க உங்களை பார்க்க சொன்னாங்க.
சரி சரி, என்ன பண்ணுது?
காலையில 6ல இருந்து 8 மணி வரைக்கும் கால் வலிங்க, 8ல இருந்து 10 மணி வரைக்கும் மூட்டு வலிங்க, 10ல இருந்து 12 மணிக்கு இடுப்பு வலிங்க, 12ல இருந்து 2 மணிக்கு மாறு வலிங்க, 2ல இருந்து 4 மணிக்கு.
சரி. யோ நிறுத்தியா? ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துக்கு மேல இல்லாம போச்சு. இல்லைன்னா 2-3 நாளைக்கு இந்த வியாதியா சொல்லிட்டு இருப்பியோ? பேர் என்ன?
ஆரோக்கியசாமி
10. இவ்வளவு வியாதிகளை உடம்புல வச்சிருக்கிய, உனக்கு எதுக்கியா ஆரோக்கியசாமின்னு பேர் வச்சாங்க?
கூப்பிடுறதுக்கு தான். பேர் இல்லைன்னா கூப்பிட முடியாது இல்லைங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். இந்த மருந்தை ஒரு வேளைக்கு சாப்பிடு. இன்னொன்னு எழுதி தரேன், அதையும் சாப்பிடு.
சீக்கிரம் எழுதி கொடுங்க, வயிற்று பசிக்குது.
யோ, எங்க அந்த பேப்பரு?
நீங்க ஒரு வேளைக்கு சாப்பிட சொன்னீங்க, சாப்பிட்டுட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, இப்ப ஸ்பெல்லிங் வேற மறந்து போச்சியா?
ஆரோக்கியசாமிக்கு ஏற ஆரம்பிக்குங்க.
ஐயோ, மருந்து ஸ்பெல்லிங் சொல்றேன்யா. பரவாயில்ல, உனக்கு தானே, எதா இருந்தா என்ன? A B C D X Y Z.
ஏங்க எதுக்கு உடம்பு ஒரு தடவை எக்ஸ்ரே எடுத்து பார்த்தலாமா?
எக்ஸ்ரேயா? உனக்கு எக்ஸ்ரே எல்லாம் தேவையில்லையா? டார்ச் லைட் அடிச்சு பார்த்தாலே உள்ள இருக்கிறது எல்லாம் தெரியும். போயா. நெக்ஸ்ட்.
ஆமா. Doctor doctor doctor.
யோ, டாக்டர் இங்க இருக்கேன், வா அப்படி.
ஓஹோ, நீங்க தான் டாக்டரா? ஆமா, இங்க உட்கார்ந்து என்ன பண்றீங்க?
அது அப்புறமா சொல்றேன். என்ன உடம்புக்கு?
உடம்புக்கு ஒண்ணும் இல்ல டாக்டர்.
யோ எந்திரியா, அங்க 4-5 பேஷண்ட் காத்துட்டு இருக்காங்க, இங்க வந்து ஒண்ணு இல்லைன்னு சொல்ற. உன் மனசுல என்னதான் நினைச்சிருக்க?
உடம்புக்கு ஒண்ணும் இல்ல டாக்டர், கால்ல தான்.
கால்லையா? ஏயா காலை தனியா மணிப்பர்ஸ்ல மடிச்சு வச்சா எடுத்துட்டு வரீங்க? உடம்புல ஒரு பாகம் தானையா, என்னன்னு சொல்லி தொலையா.
கால்ல ஒண்ணும் இல்ல டாக்டர், விரல்ல தான்.
ஐயோ, விரல்ல தான் என்னன்னு சொல்லி தொலையா.
விரல்ல ஒண்ணும் இல்ல டாக்டர், ஆறாவது விரல்ல ஒரு சின்ன மிஸ்டேக்.
ஆறாவது விரல், ஆறாவது விரல் தான் எங்க காட்டு? உன்னை உதைக்கவா சொன்னாங்க? விரல் தானே காட்ட சொன்னாங்க. 1 2 3 4 5 5. ஏயா 5 தானே இருக்கு?
5 விரல் இதோட முடிஞ்சு போச்சுங்களா? ஆறாவது விரல் இங்க இருந்து ஆரம்பமாகுது. என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
Success, very success, very good, very good, very good.
கை இங்க இருக்கு.
Sorry. யோ, உன்ன மாதிரி ஆளைத்தாயா நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிறேன். இந்த காலோட இந்த விரலோட என் கூட வா.
Sorry, by the by, உங்க ஃபாதர் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல முடியுமா?
எங்க அப்பா யானை பங்கடா இருக்காரு.
யானை பாகன். யோ, உன்னை கூட்டிட்டு போக முடியாதியா, இழுத்துக்கிட்டு தான் போக முடியும். கமான். இந்த ஊர்ல ஒரு அயோக்கியன் இருக்கான். அவன் பேரு கரவேக சுரவேக வெங்கல தொண்ட வெங்கடாஜல பாகவதர்.
இந்த பேரை நான் எங்கேயே கேள்விப்பட்டிருக்கனே.
அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேரு ரதி.
ரதியா? ரதி விதியின் தருவத்திலே விளையாட வேண்டும். அவ எங்க ஆபீஸ்ல வேலை செய்றா. அவளை கட்டிக்க போறதா நான் சபதம் போட்டிருக்கேன்.
முடியாது.
ஏன்?
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா அவங்க அப்பா ஒரு போட்டி வச்சிருக்கான்.
என்ன போட்டி?
அவங்க அப்பா இது வரைக்கும் கேட்காத பாடலை யார் பாடுறானோ அவனுக்கு தான் கட்டி கொடுப்பான். அப்படி இல்ல அவன்கிட்ட கொத்தடிமையா இருந்து அவன் சொல்றதெல்லாம் கேட்டாகணும். இப்படித்தான் ஏமாவனும் போட்டியில தோத்து போய் கழுதைகிட்ட பாலை கறந்துட்டு கதையை சொல்லிட்டு இருக்கான்.
ஏயா, உன்னாலதான் எங்க அப்பா வச்ச போட்டியில ஜெயிக்க முடியல, அப்புறம் என்ன வளவளன்னு பேச்சு?
என்னம்மா?
ஐயோ, நீ எப்ப இந்த கழுத பால கறக்கிறது, நான் எப்ப குளிச்சு அழகாறது, எத்தனை மணிக்கே ஆபீஸ் போறது?
கொத்தடிமை, கொத்தடிமை.
எஸ் எஸ்,
என் தோள்கள் தினவெடுக்கின்றன, என் மீசை துடிக்கிறது.
வெரி குட். போய் சொல்லாத,
ஏன்
உனக்கு தான் மீசே இல்லையே.
கண்டுபிடித்து விட்டீர்கள்? ஹலோ பெரியப்பா.
பெரியப்பாவா?
ஆமா, அண்ணனை மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நாளை காலை 10 மணிக்கு அண்ணன் எருமையோட வீட்டுல இருப்பான். வரட்டுமா?
அப்பா, அப்பா, எங்க ஆபீஸ்ல மன்மதன் ஒரு ஆள் வேலை பாக்குறான்னு சொன்னேன்லப்பா.
ஆமா, அவனுக்கு என்னப்பா?
அவனுக்கு ஒண்ணும் இல்ல, என்னத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒத்த கால நிக்கிறான்ப்பா. என்கிட்டயே சபதம் வேற பண்றான்ப்பா. அப்பா என்னையே சுத்தி சுத்தி வரான்ப்பா.
சுத்தி சுத்தி வந்தா ஆயிடுமா? ஏமா, போட்டின்னு ஒண்ணு இருக்கு, அது அவனுக்கு தெரியுமில்ல?
அட ஆமா, அப்படி ஒண்ணு இருக்குல்ல. ஐயோ வரான்ப்பா.
இவன் தான் மன்மதனா?
அப்படித்தான் ஆபீஸ் ரெஜிஸ்டர்ல கையெழுத்து போடுறான்.
ஓ, நீதான் மன்மதனோ?
ஆமா, நீங்க தான் ரதியோட அப்பாவா?
ஆமா, என் பொண்ணு ஆபீஸ்ல வச்சு கலாட்டா பண்ணதும் இல்லாம வீடு தேடி வந்திருக்கிற. என் பொண்ணை நீ கட்டிக்கணும்னா இந்த கரவேக சுரவேக வெங்கல தொண்டை வெங்கடாச்சல பாகவதர் ஒரு போட்டி வைப்பாரு. அதுல நீ ஜெயிக்கணும். அதுக்கு பிறகுதான் என் பொண்ணை கட்டிக்க முடியும்.
என்ன தைரியம் இருந்தா உங்க அப்பாட்ட என்ன பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவ? அந்த ஆளு வைக்கிற போட்டியில உங்க அப்பன் தான்.
எந்த ஆளு?
ஒருவேளை அந்த ஆளு வைக்கிற போட்டியில நான் ஜெயிச்சு நான் உனக்கு புருஷனாயிட்டா உன் புருஷனோட மானம், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், எக்ஸெட்ரா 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 இதெல்லாம் யோசனை பண்ணி பாத்தியா?
ஐயோ,
என் பொண்ணு எதுக்காக யோசனை பண்ணி பார்க்கணும்? இந்த கரவேக சுரவேக வெங்கல தொண்டை
போட்டி என்னன்னு சொல்லு.
கவனமா கேட்டுக்கோ. இது வரைக்கும் நான் கேட்காத பாட்டை நீ பாடணும்.
கேட்காத பாட்டா?
ஆமா, டிராமாவிலேயோ சினிமாவிலேயோ சங்கீத மேடைகள்லயோ எங்கேயுமே நான் கேட்காத பாட்டை, கேட்கவே கேட்காத பாட்டை நீ பாடணும். இல்ல எருமையை கழுவணும்.
எருமையை கழுவணுமா? தீப்பெட்டி இருக்கா?
அப்பா என்ன பார்த்து தீப்பெட்டி கேக்குறான்ப்பா.
என்ன தைரியம் இருந்தா என் பொண்ணுகிட்ட தீப்பிட்டி கேட்ப? அது என்ன பீடி குடிக்கிற பண்ணா நான் சுருட்டு குடிக்கிற ஆளு. இந்தாடா. என்ன செஞ்ச?
பாடி ரொம்ப நாளாச்சு, தொண்டை இலக்கிக்கிறேன்.
எப்படி இழக்கினாலும் நான் கேட்காத பாட்டை உன்னால பாட முடியாது.
நீங்க கேட்காத பாட்டு, நீங்க கேட்காத பாட்டு, நீ கேட்காத பாட்டு, பாட்டி நீ. ஓ, வேட்டிட்டு இருக்கியா தாத்தான்? ஓ சாரி. இந்த உலகமே கேட்காத பாட்டு, இந்த நாடே கேட்காத பாட்டு, ஏன் சுருக்கமா சொல்ல போனா நானே கேட்காத பாட்டு. இந்த பொடி. எப்படி
என்ன செஞ்ச?
பாடுனே?
பாடுனியா?
ஆனா கேட்கவே இல்லையே.
உங்க அப்பாவோட போட்டி என்ன?
இது வரைக்கும் அவர் கேட்காத பாட்டை உங்களை பாட சொன்னாரு.
உங்களுக்கு அடிச்சா?
கேட்கலையே.
உனக்கு அடிச்சா?
கேட்கலையே.
உனக்கு அடிச்சா?
கேட்கலையே.
இதுதான் கேட்காத பாட்டு.
அப்பா இவ்ளோ பெரிய புத்திசாலியா இருப்பாருன்னு நினைக்கவே இல்லப்பா.
மாப்பிள, எனக்கு கூட கேட்காத பாட்டை எவ்வளவு அருமையா அமைதியா பாண்டீங்க. இந்த கரவேக சுரவேக வெண்கல தொண்டை வெங்கடாச்சல பாகவதர்.
அப்ப நம்ம டைப் அடிக்க போலாமா? ராஜேஸ்வரி அம்மா, ராஜேஸ்வரி அம்மா, ராஜேஸ்வரி அம்மா, ராஜேஸ்வரி அம்மா.
என்ன
போச்சு போச்சு, எல்லாமே போச்சு.
மன்மதா, இப்படி நடு வீட்டுல வந்து நின்னுட்டு போச்சு போச்சுன்னு சொன்னா நான் என்னத்த நினைக்கிறது?
உங்க மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாமே பொடி பொடியா ஆயிடுச்சு.
என்னது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உங்களுக்கு புரியாதனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது.
எப்படி எல்லாம்?
நீங்க யாரு? இல்ல நீங்க யாரு? சீப்பா கொண்டு கோபாலுடைய சம்சாரம் தானே? வாஸ்தவம் தானே?
ஆமா, வாஸ்தவம் தான்.
அவ யாரு?
எவ எவ பிச்சைக்காரியா?
அவ யாரு? சில்லற வாங்குவாளே அவ யாரு? ஐயோ, ராத்திரி ஆனா ராத்திரிக்கு மட்டும் ராத்திரில ஒவ்வொருத்தட்டையும் 300 400 வாங்குவாளே அவ யாரு?
கர்மம் கர்மம். மன்மதா, எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு, மேல சொல்லு.
இதுக்கெல்லாம் நான் மாடி மேல போய் சொல்ல முடியாதுங்க.
மன்மதா,
என்ன மிரட்டி புண்ணியம் இல்ல. ராத்திரி ஆனா உங்க புருஷன் அவ வீட்டுக்கு போறாரு, அந்த ராத்திரிக்கு சாட்சியெல்லாம் போயிருமா?
ஐயோ, ஏன் புருஷன் அப்படி போறாரு?
உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கங்க. 8 குழந்தை பத்ததுக்கு அப்புறமும் அவர் அங்க போறாருன்னா நீங்க சரியில்லை.
என்னது?
உண்மைதான் சொல்றேன். நீங்க வேணா இன்னைக்கு சோதிச்சு பாருங்க. ஆபீஸ்ல இருந்து வந்ததும் துணியை மாத்திக்கிட்டு 2 மணி நேரத்துல வருவன்னு போறாரு. எங்க போறாரு? அங்கதான் போறாரு. அவர் போறதும் போகாததும் உங்க கையில தான் இருக்கு. எஸ்.
ஹலோ.
என்னையா என்ன என்ன உள்ள உள்ளதுக்கு பேசாம இரு.
உள்ள போகணும். ஓ, உள்ள விட மாட்டேன்னு சொல்லியா? அதுக்காக ஏன் அடிக்கிற?
நீ தலைகீழா நின்னாலும் சரி உன்னை உள்ள விட மாட்டேன். உன்னை உள்ள விடக்கூடாதுன்றதுக்காகவே எக்ஸ்ட்ரா டைம் வாங்கி வேலை செய்ய தெரியுமா? போ போ போ.
கங்கணமே கட்டிட்டியா? ம். ஏம்மா ஏம்மா, என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சா என்ன ஏதுன்னு தெரியல. இவ வேற உள்ள விட மாட்டேங்கிறாமா.
யோ போயா, தொடாதய்யா,
ஏமா ஏமா பிளீஸ். ஏமா நான் அதுக்காக சொல்லணுமா, என் ஒய்ஃப் வலியால ரொம்ப துடிச்சுக்கிட்டதா சொன்னாங்க. இந்த வாட்ச்மேனும் லஞ்சம் வாங்க மாட்டேங்கிறான். நீங்களாவது ஏமா அதுக்காக சொல்லணுமா, நீங்களாவது கொஞ்சம் பார்த்து.
பேசாதே, எனக்கு கெட்ட கோவம் வரும். அப்புறம் என் வாயில வண்ண வண்ணமா வந்துரும். போயா,
ஏம்மா என்னது இவங்க வேற? ஐயோ ஏம்மா ஏம்மா என் ஒய்ஃப் உள்ள இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு
நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
டாக்டர் வந்துட்டாரு. வணக்கம் சார். டாக்டர் சார், நர்ஸு கிட்ட கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என் ஒய்ஃபு பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க, குழந்தை பிறந்துருச்சா இல்லையான்னு ஒண்ணுமே தெரியல சார்.
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா சார்.
இன்னொரு தடவை உன் பொண்டாட்டிய பத்தி ஏதாவது கேட்ட போ.
டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன், வார்டு பாயாவே ஆகிறேன்.
அண்ணே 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 அண்ணே, என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க, குழந்தை பிறந்துருச்சா இல்லையான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலண்ணே.
நீயா
யாரை கேட்டாலும் திட்டுறாங்க, டாக்டரை கேட்டாலும் திட்டுறாங்கண்ணே.
ஏன் திட்ட மாட்டாங்க? இல்ல ஏன் திட்ட மாட்டாங்க? என்ன தலப்பிரசவத்துக்கு பொண்டாட்டிய உள்ள விட்டுட்டு புருஷங்கார வெளியே அல்லாடுற மாதிரி அல்லாடுறிய. இது உனக்கு முத பிரசவமாயா? இல்ல முத பிரசவமா? 8வது பிரசவம்
எட்டாவது பிரசவமா? இவன் என்கிட்ட முதல் பிரசவம் இல்ல சொன்னான். ஏண்டா
சொல்லியிருப்பான். அங்க பாரு, அங்க நிக்கிற அத்தனையும் இவன் குழந்தைங்க.
டிபன் கேரியருக்கு 5 அடுக்கு தானையா, இவனுக்கு 7 அடுக்கு. போதாததுக்கு 8வது பிரசவம் வேற.
யோ, நீ ஒரு மனுஷன் தானா? நீங்க எல்லாம் நினைச்சு படுக்க வச்சு தாண்டுனாவே உங்களுக்கு குழந்தை பிறந்துருமா? இவனும் இருக்கானே.
கல்யாணமாகி இத்தனை வருஷமாச்சு, நானும் என் பொண்டாட்டியும் ஏறாத மலை இல்ல, போகாத கோவில் இல்ல, உன்னையும் காணோம். என்ன இவன் தலை நீ கருகிறேன் இருக்கு? அந்த மர்மத்தை கலைச்சே பாத்துறேன்.
ஐயோ ஐயோ, என் தலைமுடிய களைச்சிடாதீங்க. ஐயோ களைச்சிடாதீங்க. ஐயோ.
டை அடிச்சிருக்கியா போன வருஷம் இந்த ஆஸ்பத்திரியுடைய சொந்த செலவுல. அதையெல்லாம் நீ படிக்கிறதே இல்லையா?
உனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.